எங்கள் ப்ராஜெக்ட் பேர் Divider alarm system ma'am. இந்த Divider alarm system என்ன நான் எய்ம் பண்ணலாம், நிறைய ஆக்சிடென்ட் அன்எக்ஸ்பெக்டடாக ரோட் டிவைடர் நடக்குது, அதுவும் எஸ்பெஷலி நைட் டைமில் நடக்கிறத தடுக்கலாம். இந்த இதில் நாங்கள் ultrasonic sensor, LED display, resistor, nano board வச்சுருக்கோம் மேம். இது மூலமாக டிரைவர் வந்து அவங்களோட நோட்டிஃபை பண்ணி இந்த எல்இடி மூலமாக நோட்டிஃபை பண்ணுவாங்க, அவங்களோட பொசிஷன் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பொட்டென்ஷியல் கொலிஷனை அவாய்ட் பண்ணலாம் மேம்.
சம் நியூ டிரைவர்ஸுக்கு இந்த இடத்துல டிவைடர் இருக்கிறது தெரியாது. ஸோ இது இருக்கிறதுனால இவங்க ஒரு 15 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும்போது அவங்களுக்கு இந்த சென்சார் டிடெக்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு பீப் சவுண்டும் இடையில விஷுவல் அலர்ட்டும் கொடுக்கும். அதுலேயே அவங்க நோட்டிஃபை பண்ணலைன்னா அவங்க ஃபார்வர்டில் மூவ் ஆகி வர வர இன்னும் சவுண்ட் அதிகமாகும், விஷுவல் அதிகமாகும். ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டா அவங்களுக்கு ஆப்போசிட்டில் ஆக்சிடென்ட் ஜோனோ இல்லை வேறு ஏதோ ஜோன், வேறு ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க், பில்டிங் ஒர்க் இருக்குன்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ரூட்டை கரெக்டாக பிடிச்சிப்பாங்க.
இது முக்கியமாக ரோட் சேஃப் இருக்கும், இம்ப்ரூவ் அவேர்னஸ்க்கு தான் மேம் செஞ்சுருக்கோம்.